இந்த வடக்கு கிழக்கிலே நடைபெறுகின்ற அநியாயங்களை இன்றும் கூட ஊடகவியலாளர்கள் இந்த அச்சுறுத்தல்களையும் தாண்டி மிக உன்னதமாக அவர்களுடைய செயற்பாட்டை செய்து வருகின்றார்கள். அவர்களை பின்தொடர்ந்து பல இராணுவ புலனாய்வாளர்கள் அவருடைய குடும்பங்களை அவர்களை தனிப்பட்ட ரீதியில் மிரட்டி வருகின்றார்கள். அப்படி இருந்தும் கூட இங்கே நடக்கின்ற அநியாயங்களை அவர்கள் மிக தெளிவாக வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இந்த தேர்தல் வருகின்ற பொழுது, அதாவது இந்த இலங்கை நாட்டினுடைய அரசியல் தலைவர்களை தீர்மானிக்கின்ற சக்திகளாக வல்லரசுகள் இருக்கின்றமையினால் இந்த தேர்தல் வருகின்ற காலப்பகுதியிலே இங்கே வடகிழக்குக்கு இந்தியாவிலிருந்து, குறிப்பாக நாங்கள் இந்தியாவை தான் சொல்ல வேண்டும், இந்தியாவிலிருந்து பல வெளிவிவகார அமைச்சர் வருவார்கள், தூதுவர் வருவார்கள், தென்பகுதிக்கு செல்வார்கள், அவர்களை சந்திப்பார்கள். அந்த சந்திப்பு முடிய வடகிழக்கில் இருக்க தமிழ் தலைவர்களை தாங்கள் விரும்பின மாதிரி பயன்படுத்துவதற்காக இந்த மக்களை தொடர்ந்தும் வந்து இந்த இந்தியா போன்ற வல்லரசுகள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இங்கே இந்த வடகிழக்கிலே நடந்திருக்கின்ற அநியாயங்களுக்கு, தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்ற இனப்படுகொலைக்கு ஒரு நீதியான அவர்களுடைய நிம்மதியான நிலையான வாழ்வுக்கு ஒரு வழிவகுக்காமல், மாறாக தமிழ் மக்களையும் இங்கே இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் போன்றவர்களையும் நேர்மையானவர்களையும் படுகொலை செய்து இந்த தங்கட அரசு தங்கட பூகோள நலன்களை பேணுவதற்காக அவர்கள் இங்கே பயன்படுத்துகின்றார்கள். உண்மையிலே இங்கே மூன்று வேட்பாளர்கள் தென்பகுதியிலே மிக பிரதானமான வேட்பாளர்களாக இன்றைக்கு இருக்கின்றார்கள். அவர்களிலே மூன்று பேருக்குமே வந்து தனிப்பட்ட ரீதியிலே அவர்கள் வெல்லுவதாக இருந்தால் எங்களுடைய தமிழர் தாயத்தினுடைய வாக்குகள் அவர்களுக்கு தேவை. இந்த இடத்திலே தமிழர் தாயகம் மிக கச்சிதமான முடிவுகளை எடுக்க வேண்டும். எங்களை பொறுத்த மட்டிலே நாங்கள் வரலாறுகளை படிக்க வேண்டும். வரலாறு ரீதியாக வந்து நாங்கள் இந்த பொது வேட்பாளர் விடயத்திலே நாங்கள் பல வேட்பாளர்களை நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். குமார் பொன்னம்பலையா போட்டியிருக்கின்றார். அதே போன்று 8வது ஜனாதிபதி தேர்தலிலே வந்து சிவாஜிலிங்க அண்ணன் போன்றவர்கள் போட்டியிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருந்தும் வந்து அவர்கள் கணிசமான வாக்குகள் அளிக்கப்படவில்லை. அதை சர்வதேசம் ஒரு பொருட்படுத்தவும் இல்லை. மிக சொற்பல வாக்குகளே பெறப்பட்டது. வடகிழக்கிலே அரசினுடைய கெடுபிடிகளும் அடிமைகளும் அவர்களுடைய எடுபிடிகளும் இருக்கின்றார்கள். அவர்கள் வந்து இந்த மக்களை ஒரு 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 கேடயமாக பயன்படுத்தியிருக்கின்றார். தேர்தலிலே ஒரு கேடயமாக பயன்படுத்தியிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் தமிழர் தேசமாக பெரும்பாலான மக்கள் வந்து நாங்கள் ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்கின்ற பொழுது, கணிசமான அளவு வாக்குச்சரிவை ஏற்படுத்துகின்ற பொழுது, நிச்சயமாக வந்து வடகிழக்கை திரும்பி பார்க்கக்கூடிய சர்வதேச சமூகங்களுக்கு வடகிழக்கை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். அந்த அடிப்படையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியாகிய நாம் வந்து இந்த தேர்தல் பகிஷ்கரிப்பு தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருக்கின்றோம். முழுமையாக நாங்கள் எங்களுடைய தேர்தல் நாங்கள் இந்த இடத்தில் பகிஷ்கரிக்கின்றோம். இந்த தேர்தல் பகிஷ்கரிப்பு மூலம் வந்து சர்வதேச சமூகத்துக்கு ஒரு தெளிவான செய்தியை சொல்லுகின்றோம். தமிழர் தேசம் எந்த ஒரு தலைவரையும் நம்பவில்லை. தமிழர்களுடைய நலன்களுக்கு மாறாக நிற்கின்ற எந்த இந்தியா போன்ற வல்லரசுகளை நம்பவில்லை. இந்தியா ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்தியா தன்னுடைய நலனை பாதுகாக்கக்கூடிய விதத்தில் செயற்பட வேண்டுமா என்றால் நிச்சயமாக தமிழர் தாயகம் அவர்களுக்கு கைதூக்கும், அவர்களுக்கு கை கொடுக்கும். ஆனால் தமிழ் மக்களை அழித்துக் கொண்டு, அவர்களை மிதித்துக் கொண்டு, அவர்களை அடிமைகளாகிக் கொண்டு தொடர்ந்தும் வந்து எங்களுடைய தமிழர் தேசத்தை பயன்படுத்த நாங்கள் இடமளியோம் என்பதை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.